இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு to அனுமன்பள்ளி மெயின் ரோட்டில் நியர்பைலேயே இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு முப்பத்தி மூணுக்கு ஐம்பது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். வெள்ளோட்லேருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு நியர்பைலேயே லொக்கேட் ஆகிருக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு. இங்கே வந்துட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.